சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக ரெண்டு வண்டி வந்து பாருங்க. சொல்கிறத விட பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு எம்ஜிஆர் என்று அழைக்கப்பட விஜயகாந்த் சார் அவருக்கு இன்றைக்கி நினைவு தினம். அவருக்கோசம் ஒரு ரெண்டு நிமிஷம் பாருங்கள். உண்மையாக சொல்கிறேன் பாருங்கள். அவர் வந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய அருமை பெருமை தெரியும். இல்லாத போது பார்த்தீங்கன்னா நல்லா தான தர்மங்க அருமையாக பண்ணியிருக்காரு. நல்லா வந்து மக்களுக்கு நல்லா செய்திருக்காரு. சொல்ல வார்த்தையே இல்லை, நிறையா இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. அதுமாதிரி நானும் வாழணும்னு ஆசைப்பட்றேங்க. நான் இருந்தோம் வாழ்ந்தோன்ற ஒரு வெற்றி சாதனை ஃபஸ்ட்டு பேருக்கு அவர் இறக்க சொல்ல பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி ஜனங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரை ஓரம் எவ்வளோ பேர் போனால் தெரியுங்க. மக்கள் மனதில் வந்து அன்பு பாசத்தை இது பண்ணிட்டார். அதனால் விஜயகாந்த் சார் மனசார இந்த பண்ணி பண்ணுங்கள். எல்லாரும் மனசார அவர் ஆத்மா சாந்தடிய எல்லாம் மனசார வேண்டிங்க, நல்லாயிருக்கும். எப்பயும் நல்லா இருப்போங்க. எப்பயுமே சொல்ல மாதிரி எவ்வளோ வாழ்ந்தோம் இருந்தோம் செத்தோம் இருக்கிறத அவர் என்ன பண்ணார் ஏது பண்ணார் ஒரு சாதனை பண்ணிட்டு போனார் பாருங்க. அதுதாங்க வாழ்க்கை. அதுமாதிரி வாழ கற்றுக்கணும், நல்லா இருப்போம். மனசார வாழ்த்துங்க.
இருக்கும்போது இல்லாத கூட்டம் இல்லாம எவ்வளோ கூட்டம்.
இருக்கும்போது வந்து வச்சு படி இல்லாத போது எவ்வளோ நம்ம கூட்டங்க பாருங்கள். இன்றைக்கி கருப்பு எம்ஜிஆர்ன்ற பேரே வாங்கிட்டார் அவர். நல்லா விஜயகாந்த் சார் செம்ம. அதில் நிறையா நடிகர்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொக்க தங்கம் அவர். சரியா, சொக்க தங்கம் அவர். நல்லா இருக்கணுங்க எல்லாருமே மனசாரங்க. அவங்க எந்த எங்கே இருந்தாலும் அவர் ஆத்மா சாந்தி அடைய இந்த லோ பட்ஜெட் சரவணன் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பாருங்கள், அட்டகாசமாக ஈகோ பாருங்கள், செம்மையான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு ஓனரு. பதினேழு மாடலு ரெண்டு ஓனரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனரு. நாளைக்கு சண்டே. என்னது போனால் வராது பொழுது போனால் நிற்காது, போனால் வராது பொழுது போனால் நிற்காது. நாளைக்கு ரெண்டு வண்டி சோல்ட் அவுட் ஆக போகுது. வந்து பார்க்குறீங்க. இதோட வேலையை கேட்டால் நீங்கள் அசந்துறீங்க. கம்மி கம்மி சொல்ல. இதோட வேலையை கேட்டீங்கன்னா ட்விஸ்ட்டு. எப்படியா ட்விஸ்ட்டு, வேலையும் ட்விஸ்ட்டு, இதுவும் ட்விஸ்ட்டு. செம்மையாக இருக்கும் பாருங்க. கிட்ட வாங்க. இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க. அவர் கஸ்டமர் ரேட்டு சொல்லிக்கிறாரு. கிட்ட வாங்க, ட்விஸ்டான விலைக்கு நான் தரேன். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் பதினேழு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலு ரூபா நாலு ஐம்பதுலாம் போயினுக்குது. நாலு ரூபா சொல்லிக்கிறாரு. கிட்ட வாங்க, மூணு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்லிடுறாங்க. பணத்தை கண்ணில் காட்டுங்க, இன்னும் கூட உடையுது வான வாய்ப்பு உண்டு. ஏசி பவர் சூப்பராக சார் வண்டி. ஏசிலாம் பக்கம் வரைக்கும் தெளிவான பாடி. உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து மாருதி குரூப்பு, மாருதி ஈக்கோ வந்து மாருதி பிராண்டு. இது இன்றைக்கி சுசி கம்பெனிலாம் வந்து பிராண்டு பார்த்தீங்கன்னா மாருதி தான். அதனுடைய பிராண்டு வெறும் நாற்பத்தாறாயிரம் ஓடிக்குது. இது ஒரு ஐம்பத்தாறாயிரம் ஓடிக்குது வண்டி. நாலு டயரும் நியூ பிராண்டு, பெட்ரோல் வண்டி, ரெண்டுமே பெட்ரோல் வெஹிக்கிள் தான். உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்கள்.
இன்ஜினு, சஸ்பென்சரு, சீட் கவரு எல்லாமே நல்லாயிருக்கும் வண்டி. புது டயர் சார், நாலுமே புது seat cover, touch service set. சூப்பராக சார் வண்டி அதிகமாக பாருங்கள். இன்னும் வந்து கவரே பிரிக்கல பாருங்கள், ஒரிஜினாலிட்டி அப்படியே பாருங்கள். இந்த வியாபாரத்துக்கு, ஒரு டிஃபன் கடைக்கு, ஒரு துணி கடைக்கு, தண்ணி கேன் ஓட்டுறதுக்கு எல்லாம் நல்லாயிருக்கும் வண்டி. சரியான வண்டி, விட்றாதீங்க. சூப்பராக அருமையான வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு ரெண்டு ஓனர், ரெண்டுமே எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் வண்டி. விட்றாதீங்க. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப்பு பெஸ்ட்டில். போனால் வராது, பொழுது போனால் நிற்காது. நாளைக்கு காலைல ரெண்டு வண்டி சோல்டர் பண்ண பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு மதியம் வரைக்கும் கரண்ட் இருக்குது, கடை இருக்குது. நல்லா சார் வண்டி, தெளிவான வண்டி சார். சார் நம்ம இனிமேல் வந்து கொடுக்க போகிறதெல்லாம் தெள்ள தெளிவாகவும் கொடுப்பேன். எப்படியா பெயிண்ட் அடிக்குது இந்த வார்த்தை இருக்கக்கூடாது, இந்த சிக்கில் புகை அடிக்குது இந்த வார்த்தை இருக்கக்கூடாது. நீ ஆயிரம் தான் தெளிவாக கொடு, புகை அடிக்குது கொடு, என்னன்னா கொடு, விலை கம்மியாக கொடு. எப்படியா விலையே கம்மியாக கொடு. விலை கம்மியாக கொடுத்தா நிறைய இடத்துல போவோம் சார், ஜனம் வாங்கிட்டு போயினே இருப்பாங்க சார். அதனால் சொல்கிறேன் பாருங்கள், விலை கம்மியாக கொடுங்க. பாருங்கள், பொங்கல்லாம் வரப்போகுது, கிட்ட கிட்ட வந்துடுச்சு. சீக்கிரம் வண்டி சேல்ஸ் ஆச்சுனாக்கா எல்லாருக்கும் வேஷ்டி சட்டை எடுத்து கொடுக்க போகிறேன். யாருக்கு? எங்கள் அண்ணனுக்கு. எங்கள் அண்ணிங்க, எங்கள் அண்ணன் அண்ணி யார்? யார்? நீங்கள் தான். எங்கள் அண்ணன் அண்ணி சொந்த பந்தம் எல்லாமே இந்த பேண்ட்டு சர்ட்டு எல்லாத்துக்கும் கொடுத்து பொங்கல் ஓஹோன்னு கொண்டாடினோம். அட்டகாசமாக இருக்கும் பாருங்கள், விட்றாதீங்க. பாஸ் பண்ணு பாருங்கள். இதோடைய இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கார்ஸ், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. எல்லாம் வந்து ஆற்காடு சொல்கிறது பாரு, ராணிப்பேட்டை மாவட்டம் போயிடுறாங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். யாரு கேட்டால் சொல்லுவாங்க. ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கினாவே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் யார் கேட்டால் சொல்லிடுவாங்க. லோ பட்ஜெட் சரவணன்னு சொல்லிட்டு புதுசாக வந்து இடம் ஒன்று ஓப்பன் ஆக போகுது, அதுவும் பண்ணுறேன் பாருங்கள். வாங்க, ஃபோன் பண்ணுறத விட நேரடியாக வாங்க. ஃபோன் என்னால் அட்டன் பண்ண முடியல, லோன் ஆப்ஷன் நம்மக்கிட்ட கிடையாது. வேணுன்றவங்க வந்து பார்த்துங்க. இருக்கிற வண்டியை மட்டும் கேளுங்க, இல்லாத வண்டியை கேட்காதீங்க. முதல்ல வந்து சர்ப்ரைஸ் பண்ணால் மட்டும்தான் லைவாக வரும் வீடியோ. போட்ட வீடியோலாம் பார்த்துட்டு ஒரு மாதத்துக்கு முன்னே போட்ட வீடியோ பார்த்து இந்த வண்டிக்கு தானே கேட்குறாங்க, அதெல்லாம் கேட்காதீங்க. இல்லை காலையில் போட்டால் சாயங்காலம் எப்படியா தள்ளு வண்டி தோசை கடை மாரி காலையில் சுட சுட போட்ட மாவு கரைச்ச மாவு புளிக்காமல் சாயங்காலத்துக்கெல்லாம் வந்து சுட சுட தோசை சாப்பிட்லாம். புளிப்பே இருக்காது, அப்படியே சுவையாக சாப்பிட்லாம். மறுநாள் போட்ட தோசைலாம் இருக்காது, அப்போதுக்கு போய் சுட சுட தோசை நல்லாயிருக்கும். பணத்தை கண்ணில் காட்டுங்க, நீங்கள் வர்றீங்க நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். ஃபோன்பே ஜிபே நம்மக்கிட்ட கிடையாது. ஹேட் கேஷு பணத்தை மட்டும் கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன், விட்றாதீங்க. எப்பவுமே சொல்கிறேன் பாருங்கள், தயவுசெய்து ஃபோன்பே மட்டும் எடுத்துடாதீங்க. என் ஃபோனே லாக் ஆகிட்டுக்குது. அதனால் பணத்தோடு வாங்க, கம்மி தாசி பேசி எடுத்து தரேன், தெளிவாக தரேன். கம்பல்சரி DO name transfer இதை நானே பண்ணித்தரேன், எந்த ரிஸ்க்கும் இருக்கக்கூடாது. அழகாக எடுத்து போனோமா, எங்கள் அண்ணன் அண்ணிங்க எங்கள் அண்ணன் பசங்க எல்லாம் அழகாக ஓட்டணுமா, ஜம்முன்னு எந்த ஒரு குறைலாம் ஓட்டணும், எந்த இதுவும் இருக்கக்கூடாது, ஒரு மாசு மறுபடியும் இருக்காது. ஆயிரம் தான் என்னன்னா கொடு சார், நீ பெயிண்ட் அடி தெளிவாக கொடு, என்னன்னா பண்ணு ஏதுனா பண்ணு, விலை கம்மியாக பண்ணு, விலை கம்மியாக கொடு சார். கம்மியாக கொடுத்தா லட்டுமே வாங்கி போவான் சார். இனி வரைக்கும் பாருங்கள், இரநூத்தம்பது ரூபாய் டார்கெட்டை நான் அடிச்சு காட்டுவேன் சார். அடிச்சு காட்டி கம்பல்சரி போகிறேன் சார். எல்லோரும் வாங்க, விட்டே விட்டாதீங்க. நிறைய வண்டி வருது சார், பொங்கலுக்குள்ளே செம்ம வண்டி வருது பாருங்கள், விடாதீங்க. பொங்கலுக்கெல்லாம் ஒவ்வொரு வீட்டில் கம்பல்சரி கார் இருந்தே ஆகணும், விடாதீங்க. வின்டோ ஒன்று வருது, ரெண்டு வேகனர் ஒன்று வருது, அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டஸ்டர் ஒன்று வருது, ஜைலோ ஒன்று, சாண்ட்ரோ ஒன்று வருது, நிறைய வண்டி வருது. லோ பட்ஜெட்டில் மான்சா ஒன்று வருது, நிறைய வண்டி வருது. பார்த்துனே இருங்க, கடையில் இடமே இல்லை, வந்துனே இருக்குது போயினே இருக்குது. டக்கு டக்குன்னு பார்த்துனே இருங்க, விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இந்த வண்டியெல்லாம் யாருக்கு தெரியுமா தரப்படுது? யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் கண்டிப்பாக தரேன் சார். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அவர் நம்பர் தெரியாத ராணிப்பேட் மாவட்டத்தில் யார் இருக்கா?